நண்பர்களே, ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்க அப்படின்னா IPL போட்டி வந்து நடக்கும். IPL போட்டி முடிஞ்ச பிறகு வந்து விருதுகள்லாம் வந்து கொடுப்பாங்க. அதில் வந்து emerging player of the year அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருது ஒன்று கொடுப்பாங்க. இது வரைக்கும் வந்து 11 வருஷம் வந்து நடந்திருக்கு. அதில் வந்து 2008 வந்து ஸ்ரீவத்ஸ் கோஸ்வாமி RCB அணியிலேருந்து இவரை வந்து எமர்ஜிங் பிளேயராக வந்து தேர்ந்தெடுத்தாங்க. 2009 வந்து ரோஹித் சர்மா அந்த விருதை வாங்கினார். 2010 வந்து சௌரவ் திவாரி வாங்கினார். 2011 வந்து இக்பால் அப்துல்லா வாங்கினார். 2012 வந்து மன்தீப் சிங் வாங்கியிருக்காரு. 2013 சஞ்சு சாம்சன் வாங்கியிருக்காரு. 2014 வந்து அக்சர் பட்டேல் வாங்கினார். 2015 ஸ்ரேயாஸ் ஐயர் வாங்கினார். 2016 வந்து முஸ்திஃபிசுர் ரஹ்மான் வாங்கியிருக்காரு. இவர் வந்து ஒரு பங்களாதேஷ் பிளேயர். இந்திய வீரர்கள் இல்லாமல் வெளிநாட்டு வீரர் வாங்குறது இதுதான் முதல் முறை. 2017 வந்து ஃபாசில் தம்பி வந்து வாங்கினார். 2018 கடந்த முறை வந்து ரிஷப் பண்ட் வாங்கினார். ஸோ ரோஹித் சர்மா கூட 2009 இந்த விருது வந்து வாங்கியிருக்காரு. இது வந்து எதற்காக அப்படின்னா வளர்ந்து வரக்கூடிய இளம் வீரர்களை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு விருது வந்து கொடுத்துட்டு வராங்க. இப்போ இந்த விருது வாங்கணும் அப்படின்னா என்னென்ன மாதிரி விதிமுறை இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 2019 நடக்க போகிற IPL சீசனில் ஒரு வீரர் வந்து இந்த விருதை வாங்கணும் அப்படின்னா என்ன கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஏப்ரல் 1, 1993க்கு பிறகு வந்து அவர் வந்து பிறந்திருக்கணும். 25 இல்லைனா அதற்கு கம்மியான IPL போட்டிகளை வந்து விளையாண்டுருக்கணும். 5 இல்லைனா அதற்கு குறைவான டெஸ்ட் போட்டிகளில் வந்து அவர் வந்து விளையாண்டுருக்கணும். இந்த 3 விதிமுறைக்கும் அவர் வந்து கட்டுப்பட்டு சேம் டைம் வந்து 2019 சீசனில் வந்து சிறப்பாக விளையாண்டார் அப்படின்னா அவருக்கு வந்து இந்த விருது கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து ஒரு முறை இந்த விருது ஏற்கனவே வாங்கியிருந்தாருன்னா அவருக்கு மறுமுறை வந்து கொடுக்க மாட்டாங்க. இப்போ வந்து 2019 நடக்க போகிற சீசனில் இந்த emerging player of the year விருதை வந்து வாங்குவதற்காக ஒரு 4 வீரர்களோட பேர் வந்து பரிசீலனைக்கப்படுது. அதாவது இவங்க வந்து வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. முதல் வீரர் வந்து பிருத்விஷா, டெல்லி அணியில் விளையாடக்கூடியவர். அடுத்தது வந்து சுப்மன் கில், இவர் வந்து கொல்கத்தா அணியில் வந்து விளையாடக்கூடியவர். அடுத்து வந்து தீபக் சஹார், சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் வந்து விளையாடக்கூடியவர். அடுத்து நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா சிவம் தூபே, RCB அணி வந்து இவர் வந்து ஏலத்தில் எடுத்திருக்காங்க. இந்த 4 வீரர்களுக்கும் வந்து வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. யார் வாங்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.